العالمين. والصلاة والسلام على رسوله خاتم النبيين. أما بعد. فقد قال الله تعالى في محكم التنزيل: وعاشروهن بالمعروف. صدق الله مولانا العليم. கண்ணியத்திற்குரிய அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தம்பியினுடைய இல்லத்தின் திருமணம் மிக சீரும் சிறப்பும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கையை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆக்கி வைக்க வேண்டும் என்று ஆரம்பமாக துவா செய்து ஒரு சில வார்த்தைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, மதினமா நகரம் கருத்தொருமித்த கண்ணியமான ஒரு குடும்பம். குடும்பத்தினுடைய தலைவர் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், குடும்பத்தின் தலைவி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அக்காள் சகோதரி அஸ்மா. ரொம்ப அந்யோன்யமான கருத்தொருமித்த வாழ்க்கை வாழக்கூடிய சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக உள்ள நல்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய அங்கத்திலே ஒருவர், ஒரு ஏழை மிஸ்கின், தெருவிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழை, அவர் வந்து கேட்கிறார், அஸ்மா, உங்களுடைய இல்லத்தின் நிழலிலே நின்று கொண்டு ஒரு சிறு வியாபாரம் செய்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன், நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார். வீட்டை கேட்கவில்லை, வீட்டினுடைய நிழலிலே நின்று கொண்டு சிறு வியாபாரம் செய்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன், தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கிறார். ஒரு ஏழை, ஒரு மிஸ்கின், பரம ஏழை, தள்ளுவண்டியிலே விற்கிறார்களே அதே போல ஒரு ஏழை. இஸ்லாத்தினுடைய உயர்ந்த ஒழுக்க பண்புகள் அதுதான். வீட்டையே எடுத்துக்கொள்வதல்ல, வீட்டினுடைய நிழலை, பிறருடைய வீட்டின் நிழலை அனுபவிப்பதாக இருந்தால் கூட அவருடைய அனுமதி இல்லாமல் நான் வீட்டினுடைய நிழலை கூட நான் அனுபவிக்க மாட்டேன். இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கொள்கை அது. ஆனால் இன்றும் பலர் இஸ்லாத்தை விளங்காத காரணத்தினால் குப்பை வண்டியில் உள்ள 4 செத்தை குப்பைகள் சிதறுவதை போல போற போக்கிலே தொப்பியும் தாடியும் தான் சதி செய்கிறார்கள் என்று உளறிவிட்டு செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இஸ்லாமிய குடும்பம், ஈமானை ஏற்றிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அந்த குடும்பத்திலே பிறந்த ஒரு ஏழையாக இருந்தால் கூட அவன் போய் அனுமதி கேட்கிறான். ஒரு வீட்டினுடைய நிழலிலே நின்று கொண்டு நான் வியாபாரம் செய்ய வேண்டும், அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார். அஸ்மா சொல்கிறார்கள், நான் அனுமதி வழங்கிவிடலாம், ஆனால் கணவர் வீட்டிலே இல்லை, அவர் இல்லாத நேரத்திலே நீர் வந்திருக்கிறாய், எனவே அவர் வீட்டிலே இருக்கும் போது நீ வந்து அனுமதி கேள் என்று அவரை அனுப்பிவிடுகிறார்கள். ஒரு நல்ல பெண்ணுக்குண்டான அடையாள சின்னம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன் நலர்த்த இலைஹா சர்ரத்துக்க, பார்த்தாலே உன்னை சந்தோஷத்தை கொடுத்து விடுவாள், அவள்தான் சிறந்த மனைவி என்பதற்குண்டான அடையாளம் அது. வயின் அமர்த்தஹா, நீ அவளை ஏவினால், கணவனாக இருக்கக்கூடிய நீ அவளை ஏவினால் அத்தாஅத்துக்க, உனக்கு அப்படியே வழிபடுவாள். வயின் ரிபுத்த அன்ஹா, அவளை விட்டும் தொழிலின் நிமித்தமாக எங்காவது வெளியிலே நீ சென்றிருந்தால் அவள் தன்னையும் தனது கற்பையும் தன்னுடைய கணவனின் உடைமைகளையும் முழுமையாக அவள் பாதுகாத்துக் கொள்வாள். கணவனின் அனுமதி இல்லாமல் வீட்டினுடைய நிழலை கூட பிறருக்கு தாரை வார்க்க மாட்டாள். அவள்தான் கட்டுப்பட்ட இஸ்லாத்தினுடைய நல்லொழுக்கத்தை புரிந்த ஒரு பெண்ணுக்குண்டான அடையாள சின்னம் அது. அந்த வகையில் அவள் சொல்லுகிறாள், யார்? அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள், கணவர் வீட்டிலே இல்லை, அவர் வெளியிலே சென்றிருக்கிறார், அவர் இருக்கும் போது நீ வந்து அனுமதி கேள் என்று சொன்னார்கள். 2 நாள் கழித்து திரும்ப மீண்டும் வருகிறார் அந்த ஏழை. அவர் வந்து கேட்கிறார், அஸ்மா, உங்களுடைய வீட்டிலே நிழலிலே நின்று கொண்டு நான் இந்த சிறு வியாபாரம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன், நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்டார். உடனே அஸ்மா சொல்கிறார்கள், இந்த மதீனாவிலேயே என் வீடுதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சான்னாங்க. இந்த மதீனாவிலேயே என் வீடுதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சா? உடனே உள்ளே இருந்து பதில் தானாக வருகிறது. ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா கணவர் உள்ளே இருக்கிறார். அவர் சொல்கிறார், அஸ்மா, அவன் என்ன உன் வீட்டையா கேட்டான்? நிழலிலே நின்று வியாபாரம் செய்து கொள்கிறேன் என்றுதானே கேட்கிறான், நீ அனுமதி வழங்கிவிடு. இந்த உத்தரவுக்கு பிறகு மனைவியாக இருக்கக்கூடிய ஜுபைருடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், சரியப்பா, நீ வியாபாரம் செய்து கொள் என்று. இதுதான் ஒரு நல்ல அந்யோன்யமான குடும்பம், நல்ல குடும்பத்திற்குண்டான அடையாளம் இது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அவர்களுக்கு அடையாளம் காட்டி தந்தார்கள். ஆக அந்த வகையில் நிறைய உலமா பெருமக்கள் கூடியிருக்கக்கூடிய சபை என்ற காரணத்தினால் மிக சுருக்கமாக நான் முடித்துக் கொள்கிறேன். எந்த குடும்பம் அந்நியோன்யமாக கணவனின் திருப்தியை பெற்ற மனைவியாகவும் மனைவியை சந்தோஷப்படுத்தக்கூடிய கணவனாகவும் அந்த குடும்பம் மாறிவிட்டால் உண்மையில் அந்த குடும்பம் தான் இந்த உலகத்தில் மட்டுமல்ல சொர்க்கம் வரையிலும் செல்லக்கூடிய குடும்பம் அந்த குடும்பம் தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வகையில் சிறந்த குடும்பமாக எல்லா வகையான வளமும் நலமும் பெற்று வாழக்கூடிய சிறந்த குடும்பமாக இந்த தம்பதிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆக்கி அருள வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.